Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த 12 ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, 5 கிரகத்தோடைய கூட்டணி, 5 கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்சபூத கிரகம் சொல்லுவாங்க. 5 விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மற்ற எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, மேசராசியோட குணம் தைரியமான குணம் மேசராசி என்பது அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க இந்த மேசராசிக்காரங்க. அது இல்லாம நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்லா ஒழுக்கமான குணம் மேசராசிக்கிட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ராசியில யார் உச்சமாவார்? சூரிய பகவான் உச்சமாகிறார். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான ஒரு கிரகம் அங்கே உச்சமாகுது. அப்ப எதுலையுமே தன்மானம், தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த மேச ராசி.
அப்படியோட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாத பலன் தொடர்ந்து நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்கிறோம். நிறைய கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப பாருங்க, இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு நல்லா பாத்துக்கங்க. 5 கிரகம் ஒரே இடத்துல, இது மிகப்பெரிய ராஜாதி ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். விதி ஜாதகம் நல்லா இருந்தா, தசாபுத்தி சூப்பரா இருந்தா இந்த மாசம் டாப்ல வர்றது நீங்களா தான் இருப்பீங்க. இது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். சரி, உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் கடக ராசி. ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 5 கிரகம் ஒரே இடத்துல. ஆனா ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரியன் மட்டும் ஷிஃப்ட் ஆகிறார். கரெக்டா பாத்தீங்கன்னா மேஷத்துக்கு வருவார். உங்க ராசிக்கே சூரியன் வந்து உச்சமாகறான் சொல்லல, எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இது எல்லாமே உங்களை தேடி வரும். ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை பாருங்க, இது நாள் வரைக்கும் செவ்வாய் வக்ரத்துல இருந்தார். இது நாள் வரைக்கும் வக்ரன என்ன பின்னோக்கி நகர்ந்து போயிருந்தார். நம்ம முன்னாடி போறதுக்கும் பின்னாடி போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு விஷயம் நம்ம முன்னாடி முன்னோக்கி போனாதான் கரெக்டா நம்ம பார்த்து அந்த ஒரு விஷயத்த நம்ம செயல்பாடு பண்ண முடியும். பின்னாடி இருந்து பார்த்து எதுவுமே பண்ண முடியாதுல்ல. இது மாதிரி பலன்தான் நிறைய பேருக்கு மேசராசிக்கு இருந்துச்சு. செவ்வாய் பகவான் புதனுடைய வீட்டுல போய் இருக்கிறதுனால ஒரு மனிதனுக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்து பல சிந்தனையை உண்டு பண்ணி சரியான ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு அலைச்சலுக்கு, ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டது மேசராசிக்கு. ஏன்னா அவர் சரியான ஒரு பலத்துல இல்லை. அப்ப நிறைய பேர் பாருங்க, நிறைய பேருக்கு அதாவது குடும்பத்துல பாருங்க நிறைய தடைகள், தாமதங்கள், நிறைய பேருக்கு இந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பூமி சார்ந்த பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன குழப்பங்கள், தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல நிறைய தடை தாமதங்கள், வேலை உத்தியோகத்துல பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில ப்ரெஷர் பிரச்சனைகள். அதே மாதிரி பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி மேக்சிமம் நான் சொன்ன டேட்ல இருந்து எடுத்து பார்த்துக்கோங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அவர் மேக்சிமம் இந்த ஜனவரி மாசத்துல இருந்து அவர் அப்படியே தான் இருக்கார். செவ்வாய் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் உங்களுக்கு கொடுக்கல, எதுவுமே நல்ல ஒரு மூவ்மெண்ட்டுக்கே அவர் இல்லை. ஏன்னா வக்ரமா இருக்கும்போது எல்லா விஷயத்தையும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்து விட்டார். எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், தொழில்லாம் பயங்கரமான ஒரு தடையை கொடுத்துட்டார். மாமனார் மாமியார் உறவுகள், அதுல ஒரு மன வருத்தங்கள், சில தடைகள் தாமதங்கள், தாய் மாமா உறவா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் ஒரு மன கஷ்டத்தை உண்டு பண்ணிட்டார். நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகளையும் அதிகமா கொடுத்து விட்டார். இதெல்லாம் மேச ராசிக்கு இருந்துச்சு. கேட்டா சொல்லுவாங்க. ஏன்னா கடக ராசியில போய் அங்க செவ்வாய் நீசமாக கூடாதுங்க. நீசமானவே இங்க சரியான ஒரு பலனை கொடுக்க மாட்டார். இப்ப பாருங்க, ஏன் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் வரும்னா, செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாருங்க பூச நட்சத்திரம், சனி பகவான் நட்சத்திரம் நிற்கிறார். ஆல்ரெடி உங்களுக்கு விரைய சனி ஸ்டார்ட் ஆயிருச்சு. விரைய சனின்னு சொல்லுவாங்க. இப்ப விரைய சனி ஒரு சில பேர் பார்க்க நல்ல யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் இருக்கு உங்க ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து. அதனாலதான் பொது பலன் பொது பலனா இதை எடுத்துக்கணும்னு நான் சொல்றேன். இனிமே பாருங்க, நிறைய நல்ல பலன் பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும் மேசராசியை பொறுத்த. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேசராசி. ஏன்னா இதுல ஒரே ஒரு கிரகம் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டா வருங்க. மேக்சிமம் ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த ரெண்டு கிரகம் மட்டும் உங்களுக்கு பலமா இருக்கும். சூரியனும் குரு பகவான் தான் உங்க வாழ்க்கையில நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கும். ஏன்னா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து உச்சம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். அப்ப அங்க வந்து அவர் உச்சமாகும் போது என்ன பண்ணுவாரு? உச்சமான பலனை கொடுத்துருவாரு. எப்படி உச்சமான பலன்? வாழ்க்கையில எட்டாத தூரத்துக்கு நிறைய நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும், நடந்தே தீரும். இப்ப வாழ்க்கையில எப்படி சொல்லணும், கஷ்டங்கள் இருக்காது. வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஏன் வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு நிறைய தடை இருக்கு நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு புதன் போய் நீசம் ஆயிட்டார். சகோதர சகோதரி உள்ள பிரச்சனை, வேலை உத்தியோகத்தை பார்க்குற இடத்துல பிரச்சனை, தாய்மாம உறவுல பிரச்சனை, ஒரு குழப்பத்திலே இருந்து இனிமே இருக்காது. ஏன்னா புதன் பகவான் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறது ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம், கொஞ்சம் தூரத்துல போகக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா புதனும் உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம் போற யாருக்கு சனி பகவான் நல்லா இருக்கப்ப வேலை உத்தியோகத்துல பாருங்க கொஞ்சம் தூரத்துல கொஞ்சம் அனுகூலமா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். நிறைய பேர் பாருங்க, இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி மருத்துவ செலவு நிறைய பார்த்துட்டேன் அப்படிங்கிறோம்னா நம்ம மருத்துவ செலவு கொஞ்சம் குறைஞ்சிரும். மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி எங்கே போயிடும் நீங்க லோன் கேளுங்க, கடன் கேளுங்க, உடனே கடன் உதவி உடனே கிடைக்கும் மேசத்துக்கு பொறுத்தவரை. இப்ப டைமிங் பக்காவா இருக்கு, கரெக்டா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம் மேசராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க, நான் வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, இதை தான் பண்ணுனீங்களா பண்ணலையா? ஏன்னா அக்டோபர்ல இருந்து நீங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருந்திருக்கும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க செலவு இருந்துச்சு அப்படின்னு இருப்பாங்க. இனிமே செலவுகள் கம்மியாகும், உங்களுக்கு வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். தடைகள் தாமதம் இல்லாம வருமானத்தை பயங்கரமா பெருக்கி கொடுப்பார். இப்ப வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கக்கூடிய யோகம் வரும் கண்டிப்பா.
திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் இனிமே இருக்காது, பயப்படாதீங்க. ஏன்னா அங்கே சுக்கிர பகவானும் உங்களுக்கு உச்சமாயி வக்ரமா இருந்தார். நல்லா பாத்துக்கோங்க. ஒரு 2 மாசமா பாருங்க, திருமண வாழ்க்கையா இருக்கட்டும் இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், ரெண்டுமே சரியில்லாத ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த மேசராசியா இருப்பாங்க. இப்பதான் நல்ல ஒரு வக்ர நிவர்த்தியானதா அது முழுமையான ஒரு பலனை கொடுப்பார். எப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார்னா உங்களுக்கு ஏப்ரல் மாசம் கரெக்டா 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப நிறைய பேருக்கு ஏப்ரல் 13க்கு அப்புறம் எடுத்த காரியம் சரி, திருமணம் சார்ந்த பேச்சா இருக்கட்டும், காதல் திருமணம் நிறைய கைக்குடி வரும். ஏன்னா சூரியன் வந்து 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் மேசராசியை பொறுத்தவரை. அடுத்து பாருங்க, மேசராசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் மேசத்துக்கு இருக்கும். ஏன்னா இந்த பாதி, அதாவது ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சூரியன் வந்து உச்சம் ஆயிட்டாருன்னா யாருடைய லக்னத்துல சூரிய பகவான் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா நல்லா ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி லாப வருமானம், திடீர் லாட்ரி யோகம் எடுக்கக்கூடிய நபர்களை இந்த 2ஆம் இடத்துல குரு, இந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டேன்னா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பரிவர்த்தனை யோகம் பயங்கரமான ஒரு லாபத்தை கொடுத்துரும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா நீங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் மகாலட்சுமி யோகத்தை கொடுத்துருவார். இப்ப வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகம் எடுக்கலாமா? எடுக்கலாமா? கண்டிப்பா எடுக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி கமிஷன் சார்ந்த பிசினஸ், நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க, மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வண்டி வாகனம் வச்சு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவீங்க, மருத்துவத்துறையில் நிறைய பேர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க, ஒரு தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய அமைப்புல இருப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் பெண்களுக்கும் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நட்சத்திர பலன்கள் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு பாருங்க, ஸோ அதாவது உங்களுக்கு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கேது பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் எப்படி உத்திரத்துல தான் போய்கிட்டு இருக்காரு. அந்த சூரியன் வந்து உச்சமாக, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விரைய செலவை நிறைய தடையில கொடுத்துட்டாரு, இனிமே விரைய செலவு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து உச்சமாகிறார், அதாவது மேச ராசியில வந்து உச்சமாகிறார். அப்ப பயங்கரமான ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை, அரசு அனுகுணம், வெளிநாடு வெளியூர், படிப்பு கல்வி, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா பரணி பிறந்தவங்க எப்போதுமே நாகரிகமான குணமும், குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணமும், ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார்.
ஏன்னா இவங்களுக்கு தான் ரொம்ப தடைய நிறைய செலவுகள் அதிகப்படுத்தி கொடுத்தாரு. இனிமேல் செலவுகள் இருக்காது. நல்ல ஒரு சுப செலவா பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். ஏன் அப்படி வரும்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் மேக்சிமம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், எல்லாமே அனுசரிச்சு போற குணம் இவங்கள்ட்ட எல்லாமே இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு முன் அனுகூலம், சுபகாரியம் வீட்டுல பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உங்க ராசியில வந்து அதாவது உச்சமாக போறாரு, ஒரு நட்சத்திர அதிபதி. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பாரு. அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.